ராதே ராதே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? காலையில் எப்பவும் போல் நாலு மணிக்கு எந்திரிச்சிட்டு எல்லா வேலையும் முடிச்சிட்டேங்க. சின்ன சின்ன வேலையெல்லாம் முடித்து பசங்களை எழுப்பி அவங்களுக்கு தண்ணி கொடுக்க கொடுத்துட்டு அவங்க குடித்த அப்புறமா படிச்சுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து படித்து முடிச்சுட்டு சாப்பாடு கொடுத்துட்டு அவங்கள டியூஷனுக்கு அனுப்பியிருக்கேன். காலையில் வந்து டிஃபன் டிஃபனுக்கு வந்து குழந்தைங்களுக்கு பொரி, அதுக்கப்புறமா அதில் பால் ஊற்றி சர்க்கரை போட்டு கொடுத்துருந்தேன், சாப்பிட்டாங்க. கதவு சாத்திட்டு வந்தேன். அதுக்கப்புறம் எங்கள் நாத்தனாரோட பையனும் எங்கள் மாமியார் இங்கே தான் தூங்குவாங்க. எங்கள் மாமியார் எந்திரிச்சு போயிட்டாங்க, நாத்தனார் பையன் தூங்கிட்டு இருந்தான். கதவு சாத்திட்டு நான் போயிட்டு குளிச்சுட்டு வந்தேன். அவன் எப்போவுமே எட்டு மணிக்கு மேலே தான் எந்திரிப்பான். என்ன சொன்னாலும் கேட்கவே மாட்டாங்க. எங்கள் மாமியாருமே நான் வந்து சீக்கிரமாக எழுப்ப சொல்லுங்கள், இவ்வளோ நேரம் தூங்கிட்டு இருந்தா எப்படின்னு சொல்லிட்டு நிறைய தடவை சொல்லியிருக்கேன். அவங்க வந்து என்ன பண்ணுறது, எந்திரிக்க மாட்டேன்றான் எந்திரிக்க மாட்டேன்றான்னு சொல்லுவாங்க. சரி, நம்ம வந்து அதிகமாக ஃபோர்ஸ் பண்ணி எதுவும் சொல்ல முடியாது. அவங்க வந்து பழக்கம் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம என்ன சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து குளிச்சுட்டு வந்த அப்புறமா நான் ரெடி ஆகிறதுக்குள்ளே அவன் எந்திரிச்சிட்டாங்க. எங்கள் மாமியார் வந்து அவனை எழுப்பிட்டு பாய் பெட்லாம் எடுத்து வச்சு மடித்து வச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா வீடெல்லாம் பெருக்கி விட்டுட்டாங்க. நான் வந்து சாமிக்கு பூஜை பண்ணிவிட்டு பகவத்கீதை படிச்சுட்டு இப்போ வந்து குழந்தைங்க டியூஷன்லேருந்து வரத்துக்குள்ளே சாப்பிட்றதுக்கு ஏதாவது ரெடி பண்ணலான்னு பார்த்தேன். ஆக்சுவலி வந்து இப்போ ஸ்கூல் வந்து பத்து நாள் லீவு, அதனால் மதியம் வந்து ஸ்கூல் இல்லைன்றதுனால வ வந்த உடனே வந்து அவங்க ரொம்ப அவசரமாக ரெடி ஆக வேண்டியில்லை. அதனால் வந்து சரி பொறுமையாகவே செஞ்சுக்கலாம், வந்து கொஞ்சம் நேரம் உட்காருவாங்க, விளையாடுவாங்க. அதனால் அதுக்கப்புறம் பால் ஒரு பக்கம் வச்சுட்டு இந்த பக்கம் வந்து நான் வந்து ஏற்கனவே ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வ்ளாக்ஸில் பார்த்துருப்பீங்க, அரிசி வந்து அரைச்சிருந்தேன் இப்போ தான் இட்லிக்காக. கொஞ்ச நேரம் முன்னாடி வ்ளாக்ஸில் நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருப்பேன். எங்கள் ஊரில் பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு ஒருத்தவங்க வந்து இட்லி வந்து செஞ்சு கொடுத்துருப்பாங்கன்னு சொல்லி நான் காமிச்சிருந்தேன் வ்ளாகில். என் ஓரக்குத்தி வந்து அந்த பக்கம் செய்வாங்க, அவங்க வந்து இட்லி செய்வாங்கனால நான் மாவெல்லாம் அரைச்சி ரெடி பண்ணி கொடுக்கணும். உளுந்து அரிசி எல்லாம் அரைச்சி கொடுத்துட்டேன். அவங்க அந்த பக்கம் தேங்காயெல்லாம் போட்டு செய்வாங்க. அதுக்கப்புறம் காலையில் வந்து ஆல்ரெடி ரொம்ப வந்து வெயில் மழை மாறி மாறி வரதுனால கிளைமேட் ரொம்ப சேஞ்ச் ஆகுதுன்னு சொல்லியிருந்தேன். இப்போ பாருங்கள், கரண்ட்டுமே இல்லை. சின்ன சின்னதாக வந்து நமக்கு வேர்க்குரு மாதிரியெல்லாம் வர ஆரம்பிச்சிடும்.
இங்கே தான் பக்கத்து வீட்டில் எல்லோரும் வந்து கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
அதுக்கப்புறம் முகத்தில் வந்து சின்னதாக க ஒரு குரு மாதிரி அந்த மாதிரியெல்லாம் ஹீட்னால வரும்.
அதே மாதிரி எல்லோரும் வந்து ஒரு ஒரு நாள் அவங்கவங்க வீட்டில் செஞ்சு எங்களுக்கு எப்படி கொடுத்தாங்களோ அதே மாதிரி இன்றைக்கி வந்து நாங்கள் எங்கள் வீட்டில் செஞ்சு அவங்களுக்கு எல்லாருக்கும் அதே மாதிரி அஞ்சு ஆறு இட்லி கொடுக்கணும்.
அதனால் நான் என்ன பண்ணேன்னா, ஃப்ரிட்ஜில் கொஞ்சமாக தண்ணி, அதில் கல்கண்டு, கொஞ்சம் ஏலக்காய் பவுடர் அதை வந்து போட்டுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். தண்ணி ஊற்றி அதில் வந்து நம்ம இந்த சப்ஜா சீட்ஸ்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த விதைகள் போட்டு ஊற வச்சு வச்சுருந்தேன். அதை வந்து இந்த தண்ணியில் போட்டு இதை வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருந்தேன். அதை எடுத்து இப்போ கொஞ்சம் காலையில் வெறும் வயிற்றில் எதுவும் சாப்பிடல, வெறும் வயிற்றில் வந்து நான் வந்து கொஞ்சம் குடிச்சிக்கிட்டு பசங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தேன். காலையில் வேறு எதுவுமே சாப்பிடல. ஏன்னா வயிறு ஹீட்டாக இருந்தால் நம்ம இதை குடித்தோம்னா வயிறு வந்து நமக்கு சில்லுன்னு இருக்கும். ப்ளஸ் வந்து உடம்புக்கும் நல்லது, வயிறு பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கும். அதனால் இதை ரெடி பண்ணி குடிச்சிருந்தேன். இது எப்படி செய்யணும்னு சொல்லி தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா ஆக்சுவலி நிறைய தடவை நான் இதை அப்லோட் பண்ணியிருக்கேன்.
வீடியோஸ்லலாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது இருக்கும். இப்போ நான் காலையில் இதை வந்து பசங்களுக்கு கொடுத்துட்டு நான் வந்து இவ்வளோ வச்சுருந்தேன், அதை வந்து நான் குடிச்சிட்டேன். அதுக்கப்புறம்
பாருங்கள் எவ்வளோ வெயிலாக இருக்குது. வேக்காடு வந்து வீட்டில் உட்காரவே முடியல, அவ்வளோ வெயிலாக இருக்குது. திடீர்னு மழை, திடீர்னு வெயில், இப்படி மாறி மாறி வரதுனாலே வந்து உடம்பு வந்து நமக்கு ஹீட் ஆகிடும். அதனாலேயே எனக்கு வந்து முகத்தில் இந்த மாதிரி எழும்பியிருக்கு. அதனால் காலையில் நான் எதுவும் சாப்பிடல, வெறும் அந்த சப் சப்ஜா சீட்ஸ் அந்த ஜூ ஜூஸ் மட்டும் குடிச்சிக்கிட்டேன். இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, பார்க்கலாம். ஏன்னா ரொம்ப அதிகமாக நமக்கு வந்து ஒரே கிளைமேட்டில் இருந்தால் ஓகே, நடுவில் நடுவில் சேஞ்ச் ஆகி சேஞ்ச் ஆகி வந்து நமக்கு வந்து நம்ம ஹீட்டாக இருக்க உடம்புன்னு தண்ணியாக பொருள், அதாவது கோல்டான பொருள் சாப்பிடுவோம். கோல்டாக இருக்குன்னா ஹீட்டான பொருள் சாப்பிடுவோம். இப்படி மாறி மாறி வந்தால் எப்படி? அதனால தான் மதியத்துக்கு வந்து கஞ்சி சாதம் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பசங்க வந்து இன்றைக்கி பக்கத்தில் வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தேன், எங்கள் நாத்தனாரோட வீட்டில் அவங்க வந்து இன்றைக்கி கோயிலேருந்து பிரசாதம்லாம் கொண்டு வந்திருக்காங்க, அதனால் வர சொல்லியிருக்காங்க. வீட்டில் எல்லாருமே வந்து அந்த பக்கம் வீட்டில் இந்த பக்கம் வீட்டில் கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு பேர் வந்து போகிறாங்க. பசங்களையும் கூப்பிட்டுருந்தாங்க, அதனால் ரெண்டு பேரும் கிளம்பிட்டாங்க. நான் வந்து இன்றைக்கி கஞ்சி சாதம் சாப்பிட்டுட்டு நைட்டுக்கு வந்து வேறு ஏதாவது சமைச்சிக்கலாம் வீட்டில் பசங்க வந்து சாப்பிடும்போது அப்படின்னு சொல்லிட்டு சாதம் வேறு நேற்று செஞ்சதே அப்படியே இருந்தது, தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன், அதை சாப்பிட போகிறேன். அப்படியே வந்து திடீர்னு மழை வந்துட்டே இருந்து இப்போ இப்படி வெயில் காமிச்சா எப்படி பயங்கரமாக இருக்குது.
சிம்பிளான சைட் டிஷ் தாங்க. வடை பட்டாணி குழம்பு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சது. இது வந்து சைட் டிஷ் போல் சாப்பிட்டுக்கலாம், கஞ்சிக்கு சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக சேவ் மிச்சர், இந்த பக்கம் வந்து மாங்காய் கொட்டை வந்து ஏற்கனவே நம்ம சேனலில் நிறைய தடவை நான் சொல்லியிருப்பேன். மாங்காய் கொட்டையை தண்ணியில் ஊற வச்சு பச்சை மிளகாய் பூண்டெல்லாம் போட்டு நசுக்குனது. அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு உட்காந்துட்டு இருந்த கஞ்சி எங்கள் மாமனார் வந்து கோயிலேருந்து பாயசம் பிரசாதம் கொண்டு வந்தாங்க. ஆக்சுவலி மீன் குழம்பு பிரசாதம் கொண்டு வந்திருந்தாங்க. நான் வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டேன்றதுனால பாயசம் மட்டும் கொடுத்து விட்டுருந்தாங்க. நான் வந்து கொஞ்சமாக பாயசம் குடிச்சிட்டு பசங்களுக்காகவும் கொஞ்சம் வச்சுட்டேன். ஆக்சுவலி வந்து பசங்க நாத்தனார் வீட்டுக்கு சாப்பிட போயிருக்காங்க, இன்னும் வரலை. சீக்கிரமாக வந்துட்டாங்கன்னா ஒரு நாலு மணி போல் சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். பார்க்கலாம் எத்தனை மணிக்கு வராங்கன்னு. ஏன்னா எப்போவுமே சொந்தக்கார வீட்டுக்கு போனால் கொஞ்சம் லேட்டாக தான் அனுப்புவாங்க அவங்க எப்போவுமே. அதனால சரி பார்க்கலாம்.
பசங்க வந்து ரெண்டு மணிக்கு அக்கா வீட்டுக்கு போனாங்கங்க. இப்போ அஞ்சு மணி ஆகுது, இன்னும் வரலை. பக்கத்தில் தான். சரி அக்கா வந்து கொஞ்ச நேரம் பொறுத்து இப்போ கிளம்புறாங்க, வெயிலாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நானும் சரி ஓகேன்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்கேன், இன்னும் வரலை. வந்தால் அப்புறமா வந்து அவங்க டியூஷனுக்கு போயிருக்கணும். இன்றைக்கி டியூஷனும் போக மாட்டாங்க, ஏன்னா அங்கேருந்து வர லேட் ஆகிடும். அதுவும் இல்லாமல் அவங்க கிளம்புனதே ரெண்டு மணிக்கு தான். அங்கே சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் விளையாடிட்டு எல்லாருக்கிட்டேயும் பேசிட்டு வரதுக்கு லேட் ஆகும். சரி வரட்டும்னு சொல்லிட்டு நானும் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். பசங்க வந்து இப்போ வந்துடுவாங்க கொஞ்ச நேரத்தில். இன்றைக்கி வந்து நிறைய வீடியோவில் நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், ஒரு ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி எல்லார் வீட்டிலேருந்து இட்லி வந்து கொண்டு வந்து கொடுத்தாங்க பூரணத்தோட அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாரும் கொடுத்துருந்தாங்க இல்லைங்களா. அதே மாதிரி இன்றைக்கி வந்து நாங்கள் அந்த எல்லார் வீட்டுக்கும் வந்து ஆறு ஏழு அந்த மாதிரி கொடுக்கணும். அது செய்கிறதுனால இப்போ வந்து நான் அந்த பக்கம் வீட்டில் போயிட்டு ரெடி பண்ண போகிறேன். ஆக்சுவலி ஃபோன் வந்து எடுத்துகிட்டு போக மாட்டேன், ஏன்னா அங்கே வேலை செய்ய கரெக்டாக இருக்கும்.
நிறைய தடவை சொல்லியிருப்பேன், அந்த பக்கம் வீட்டில் இருக்கும்போது ஃபோன் யூஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி. ஏன்னா ஃபோன் யூஸ் பண்ணால் வேலை செய்ய முடியாது, அப்புறம் அவங்களும் வந்து மனசு கஷ்டம், தே தேவையில்லாமல் பிரச்சனை. அதனால் வந்து நான் ஃபஸ்ட்டு வேலையை முடிச்சுட்டு வந்துடுவேன், அப்புறமா வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ போயிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து இட்லி எல்லாம் செஞ்சு, அதாவது தேங்காய் துருகணும், வெல்லம் எல்லாம் போட்டு அதில் மிக்ஸ் பண்ணி இட்லி ஊற்றிட்டு அதில் நடுவில் நடுவில் பூரணம் வைக்கணும். ஒரு ஏழு எட்டு ஈடு வந்து ஊற்ற வேண்டியிருக்கும். ஊற்றி எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து எல்லாருக்கும் கொடுத்துட்டு, கொடுக்கறது வந்து மாமியார் பெரிய பாத்திரத்தில் எடுத்துகிட்டு போய் எல்லார் வீட்லேயும் வந்து கொடுத்துட்டு வந்துடுவாங்க. முடித்த உடனே நான் இந்த பக்கம் வந்துடுவேன். ஒரு ஒன் ஹவர் வேலை இருக்கும். வீடு வாசல்லாம் பெருக்கிட்டேன், தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். இப்போ அங்கே போயிட்டு ஒரு ஆறு மணிக்குள்ளே வந்துடுவேன். வந்துட்டு வந்து விளக்கேற்றிப்பேன்.
சாயங்காலம் அந்த பக்கம் இருந்து வந்த உடனே குழந்தைங்க ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. நான் விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போதே வந்தாங்க. எங்கள் நாத்தனாரோட வீட்டுக்காரவங்க கொண்டு கூட்டிகிட்டு வந்து விட்டாங்க. ஏன்னா பசங்க ஒண்டியாக வரமாட்டாங்க இல்லையா. ஆக்சுவலி அவங்க நாத்தனாரோட பையன் தான் போகும்போது கூட்டிகிட்டு போனான். அவன் வந்து அவங்க அம்மா வீட்டு போ போன உடனே ஒரு ரெண்டு நாள் இருந்து வரேன்னு சொல்லிட்டு நின்றுட்டானால இவங்க ஒண்டியாக வர முடியாது இல்லையா, அதனால் வந்து அவங்க வந்து கூட்டின்னு வந்து விட்டுட்டு போனாங்க. கூட்டின்னு வந்து விட்டவுடனே நான் வந்து அவங்களுக்கு டீ எல்லாம் போட்டு கொடுத்தேன். போட்டு குடித்த அப்புறமா அவங்க கிளம்பிட்டாங்க. பசங்க வந்து அவங்க வீட்டில் வந்து அக்கா வந்து காசு ஏதாவது சில்லறை காசு கொடுத்துருப்பாங்க, அதில் வந்து கேக் வாங்கிட்டு வந்தாங்களாமா. ரெண்டு பேரும் தனித்தனியாக ஒரு ஒரு கேக் எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அவங்க ஒரு ஒரு குர்குரே சாப்பிட்டுட்டு எனக்கு ஒரு ஒரு கேக் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அதை தான் சொல்லிட்டு இருந்தான் இவ்வளோ நேரம். இது வந்து நான் வெறும் உளுந்து வந்து ஒரு கப் எடுத்து தண்ணியில் போட்டு ஊற வச்சு நல்லா கழுவி அதை வந்து அரைச்சி வச்சுருக்கேங்க. அதில் வந்து ஒரு கப் அளவுக்கு ரவையை சேர்த்துக்கிறேன். ஒடிஷாவில் வந்து மேக்ஸிமம் பச்சரிசியில் தான் இட்லி தோசைலாம் செய்வாங்க. நான் நிறைய தடவை சொல்லியிருப்பேன். உளுத்தம் பருப்பில் செய்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி உளுந்தை வந்து ஊற வச்சுட்டு அரைச்ச அப்புறமா அதில் ரவை போட்டு செய்வாங்க. நல்லா சாஃப்டாக இருக்கும். புளிக்க வைக்க வேண்டியில்லை, உடனே செஞ்சுக்கலாம். பையனுக்கு வந்து மிஷ்டி டோய் சாப்பிட்ணுன்னு ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருந்தான். சரி இன்றைக்கி தான் தயிர் வாங்கிட்டு வந்தான். கடைக்கு ரொம்ப நாள் போகலை, ஒரு வாரம் ஆயிடுச்சு. சரி அதனால சரி இன்றைக்கி போய் வாங்கிட்டு வரேன்னு சொன்னோடனே மத்தியானம் போயிட்டு வாங்கிட்டு வந்து வச்சுருந்தான் ஃப்ரிட்ஜில். அக்கா வீட்டுக்கு போயிட்டதுனால அதுக்கப்புறம் வந்த அப்புறமா உடனே கேட்டால், மாமா மிஸ்டி டை ரெடி பண்ணிட்டீங்களான்னு சொல்லி. நான் வந்து சரி இல்லை இப்போ பண்ணுறேன்னு சொன்னோடனே சரி நானே தயிர் மிக்ஸ் பண்ணுறேன்னு உட்காந்து தயிர் வந்து விஸ்கில் போட்டு மிக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தார். நான் இந்த பக்கம் தோசைக்கு மாவு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இதை வந்து ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டு கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்களை வந்து மிஸ்டி டோய் ரெடி பண்ணுறதுக்கு பெரியவன் வந்து தயிர் ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தான். சின்னவர் வந்து உட்காந்து லேப்டாப் பார்த்துட்டு இருந்தார். இது தயிர் நல்லா ரெடி பண்ண அப்புறமா நான் வந்து இதை கேரமலைஸ் பண்ணிக்கிறதுக்காக அடுப்பு மேலே ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் சர்க்கரையை போட்டு வச்சுருந்தேன். சர்க்கரை வந்து நல்லா சூடான உடனே நமக்கு கேரமலைஸ் ஆன அப்புறமா பால் வந்து ஏற்கனவே வீட்டில் தினமும் ஒரு லிட்டர் பால் வாங்குவேன் இல்லைங்களா, அது வந்து நான் சாயங்காலம் எங்கள் நாத்தனாரோட வீட்டுக்காரர் வந்தாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா, அவங்களுக்கு டீ போட்டு கொடுத்துட்டு மீதி பால் வந்து வச்சுருந்தேன். அதை வந்து தயிர் குழந்தை இவ்வளோண்டு மிக்ஸ் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுட்டான். மீதி பால் வந்து பாதி பாலை இதில் மிஸ்டி டோய் செஞ்சுக்கலாம், மீதி பால் வந்து அப்படியே வச்சுருவேன் நாளைக்கு குழந்தைங்க காலையில் சாப்பிட்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கேரமலைஸ் பண்ணேன். நல்லா வந்து சர்க்கரை கேரமலைஸ் ஆகிடுச்சு.
இந்த மாதிரி நல்லா கேரமலைஸ் ஆன அப்புறமா இதில் பால் ஊற்றிக்கலாங்க. பால் வந்து நான் ஏற்கனவே மத்தியானமே காய்ச்சி வச்ச பால் தான். இதை வந்து கொதிக்கவெல்லாம் வைக்க தேவையில்லை. ஜஸ்ட்டு வந்து இந்த கேரமலைஸோட பால் ஊற்றி நான் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுவேன். ஏன்னா திக்காக ஏற்கனவே நான் நல்லா காய்ச்சி வச்சுருக்கேன். இப்போ வந்து இந்த மாதிரி ஊற்றிட்டு எவ்வளோ வந்து ஊற்றணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கிறேன். நான் வந்து பாதியை ஊற்றிட்டேன், மீதி பாதியை வச்சுருக்கேன் குழந்தைங்க காலையில் சாப்பிட்றதுக்கு. ஏன்னா குழந்தைங்க நாலு மணிக்கு எந்திரிச்சிருந்தனால நைட்டில் வந்து எட்டு ஒம்பது மணிக்குள்ளே தூங்கிடுவாங்க. இப்போ சொல பூஜா பதினாறு நாள் நவராத்திரி பூஜையில் மட்டும்தான் கொஞ்சம் லேட்டாக தூங்குவாங்க, கோயிலில் பூஜைனால. மற்றபடி மற்ற நாள்லாம் ஏ ஒரு எட்டு மணிலேருந்து ஒம்பது ஒம்போதரைக்குள்ளே தூங்கிடுவாங்க. அதனால் ஒம்பதரை மணிக்கு தூங்குனாங்கன்னா காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சா குழந்தைங்களுக்கு பசிக்கும் இல்லையா? அதனால் வந்து நாலு மணிக்கு எந்திரிச்சு அவங்க ஒரு ஒரு ஆறரை மணி போல் அவங்களுக்கு வந்து ஏதாவது சாப்பிட கொடுப்பேன். அதனால் பால் வந்து வச்சுருக்கேன். இப்போ கேரமலைஸ் பண்ண இந்த பாலை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இந்த தயிரில் ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த கேரமலைஸோட சேர்ந்த பாலை இதுலேயே வந்து ஊற்றிட்டு சில்லுன்னு ஆன அப்புறமா தான் ஊற்றணுங்க. கெட்டியாக இருக்கும்போது ஊற்றக்கூடாது. ஆக்சுவலி வந்து நான் கேரமலைஸ் போன அப்புறமா வந்து பால் ஊற்றினோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அதனால் மிக்ஸ் பண்ணும்போது அது சில்லுன்னு ஆயிடுச்சு. இப்போ இந்த பாலையும் க கேரமலைஸும் சேர்த்து இந்த மாதிரி எடுத்து வச்சு இதை வந்து நம்ம அப்படியே வெளியில் வச்சிடணும். தயிர் வந்து கெட்டியாகும் இல்லைங்களா, அந்த மாதிரி இது கெட்டியாகும். அதுக்கப்புறமா மறுபடியும் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நல்லா கெட்டியான அப்புறமா இதை வந்து சாப்பிடலாம். செம்ம சூப்பராக இருக்கும். பெரியவருக்கு வந்து ரொம்ப கிச்சனில் வந்து வேலை செய்கிறது ஹெல்ப் பண்ணுறதுலாம் ரொம்ப பிடிக்கும். சின்னவர் வந்து கடைக்கு அனுப்புறது அந்த வேலையெல்லாம் பார்க்க இன்ட்ரெஸ்ட்டு. ரெண்டு பேருமே எல்லாம் நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க. எந்த வேலை சொன்னாலும் கரெக்டாக செய்வாங்க. இப்போ பெரியவர் இதை மிக்ஸ் பண்ணி கொண்டு போயிட்டு வீட்டு உள்ளே வச்சிட சொன்னேன், வச்சுட்டான்.
இவ்வளோ நேரம் லைவ் பண்ணிட்டு இருந்தேங்க. இப்போ தான் லைவ் முடித்தேன். இப்போ போய் தோசை செய்ய போகிறேன். தோசை செஞ்சுட்டு பசங்களுக்கு வந்து சாப்பிட கொடுக்குறேன்.
தோசை செஞ்சுட்டு கொஞ்சமாக சிந்துலா செஞ்சுருந்தேங்க. சிந்துலானா என்னன்னு தெரியும் இல்லையா? ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய தடவை சொல்லியிருப்பேன். வெறும் பப்பாளிக்காய், உருளைக்கிழங்கு, சேப்பக்கிழங்கு, கத்திரிக்காய், வெண்டைக்காய், நம்ம விருப்பப்படி எல்லா காயும் போட்டு செய்யலாம். எல்லா காயும் போட்டு நல்லா வேக வச்சு அதில் தாளிப்பு போடும்போது உளுத்தம்பருப்பு வத்தலை லைட்டாக வறுத்துட்டு அந்த வத்தலையும் போடணும், தாளிப்பையும் போடணும். பூண்டு போட்டு தாளிச்சிக்கணும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை நான் ஆல்ரெடி நிறைய சொல்லியிருப்பேன் வீடியோஸில். இது ரொம்ப ஹெல்தின்னு சொல்லி குழந்தை பெற்ற தாய்மார்கள், அதுக்கப்புறம் தாய்ப்பால் நல்லா சுரக்க, இந்த மாதிரி நிறைய விஷயத்துக்கு இதை சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஃபுல் டே விளாக் இவ்வளோ தான். இதுக்கப்புறமா எல்லோரும் சாப்பிட்டுட்டு படுத்துட்டோம். ப்ளஸ் இதோட கூடவே ஒரு வீடியோ நம்ம சேர்த்து பார்க்கலாம். வெறுமனா வந்து நம்ம அப்படியே பார்த்தா நல்லா இருக்காது. என்னோடய ஃபுல் டே விளாக் மட்டும் அதோட கூட ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ இருக்கணும் அப்படின்றதுனால சேர்த்துருக்கேன். ஒரு கப் சாதத்தை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி தண்ணி வந்து மினிமம் சைஸ் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கணும். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்ச அப்புறமா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். தேவைப்பட்ட அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிங்க. ஜஸ்ட்டு வந்து ஒரு கால் கிளாஸ் அந்த மாதிரி, ரொம்ப அதிகமாக ஊற்றாதீங்க. இப்போ இதில் அளவு வந்து நம்ம ஒரு கப் அளவுக்கு சாதம் எடுத்திருந்தோம் இல்லைங்களா, அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்து இதை மறுபடியும் just on off on off மட்டும் பண்ண போகிறோம். அதிகமாக வந்து நம்ம சுற்றி விடக்கூடாது. ஜஸ்ட் ஆன் ஆஃப் பண்ணி இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு மாவு வந்துடும். நம்ம வந்து ஒரு கப் சாதத்துக்கு நம்ம ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு கரெக்டாக வந்து இருக்கும். நான் ஃபஸ்ட்டு அரை கப் சேர்த்துருந்தேன். இப்போ இன்னும் அரை கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக தான் சேர்க்குறேன், ஃபுல்லாக சேர்க்கலை. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு வரணும் பாருங்கள். ஏன்னா நம்ம மாவு அரிசி வந்து அரைக்கும் போது, சாதம் வந்து அரைக்கும் போது ஆக்சுவலி தண்ணி வந்து நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றிட்டோம்னா மாவு வந்து எக்ஸ்ட்ரா தேவைப்படும். தண்ணி ரொம்ப கம்மியாக ஊற்றினோம்னா நமக்கு மாவும் கரெக்டாக வந்துடும். அதோட கோதுமை மாவையும் சேர்த்தா தானே நமக்கு அந்த டேஸ்ட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கிடைக்கும். அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நம்ம கோதுமை மாவை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வந்த அப்புறமா மீதி வச்சுருக்க அந்த மாவில் கொஞ்சமாக கீழே எடுத்து அந்த ரொட்டி கட்டையிலையும் சரி, இந்த மாதிரி ஸ்லாப்லேயும் சரி, நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி போட்டுட்டு அந்த இடத்துல மாவை வந்து கீழே போட்டு இந்த நம்ம எடுத்தோம் இல்லைங்களா, அதை வந்து ஜஸ்ட்டு இப்படி மிக்ஸ் பண்ணால் போதும். வேறு ஒன்றும் பிசையிறது ரொம்ப நேரம் அதெல்லாம் தேவையில்லை. எல்லா மாவையும் வெளியே எடுத்துட்டோம், மாவில் டஸ்ட் பண்ணோம், அதுக்கப்புறம் அப்படியே தேய்ச்சிக்க வேண்டியதான். ஆக்சுவலி வந்து நம்ம கோதுமை மாவு சேர்க்குறதே வந்து ஒரு கப் அளவுக்குங்க. சாதம் ஃபுல்லாக எந்த அளவுக்கு எடுத்தோமோ அதே அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கோம். நான் முக்கால் க கப்பளவுக்கு மாவு வந்து இந்த சாதத்தோட மாவு டவ் ரெடி பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிட்டேன். மீதி கால்வாசி மாவு தான் இங்கே தேய்க்க யூஸ் பண்ணுறேன். அப்படி உங்களுக்கு கொஞ்சம் ஏறக்குறைய மாவு தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கலாம். அளவு வந்து நம்ம தண்ணி ஊற்றி அரைக்கிறத பொறுத்து தான். அதனால் இப்போ இந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பூரியை வந்து நம்ம தேய்ச்சிட்டு நம்ம பூரி சுட போகிறோம். சப்பாத்தி செய்ய போகிறோன்னா இதை டேரெக்டாக நம்ம திரட்டி அப்படியே போட்டு சுட்டு எடுத்துக்கலாம். பூரி வந்து எப்படி செய்யறது அப்படின்னா, அடுப்பில் எண்ணெய் ஊற்றி ஆல்ரெடி நம்ம எப்போவுமே எப்படி செய்வோமோ அதே மாதிரி தான். சாதத்தில் செஞ்ச பூரியா இது அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்து வந்திருக்குன்னு. அப்படியே நம்ம நார்மலாக வந்து வீட்டில் கோதுமை மாவுலேயோ மைதா மாவுலேயோ செய்யும்போது பூரி எப்படி இருக்குமோ அதே மாதிரி சேம் கன்சிஸ்டன்சியில் இருக்கும். செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பூரி ரெடி ஆகிடுச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. நன்றி, வணக்கம்.